அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் savukku shankar அவர்களுடைய இல்லத்தில் இன்று காலை கடுமையான தாக்குதல் நடந்திருப்பதாக செய்திகள் எல்லாம் வருகிறது. நீங்களும் அதை பார்த்திருப்பீர்கள். அந்த செய்தியை ஒரு 10-15 பேருக்கு மேல் கொண்ட ஒரு கும்பல் வீட்டுக்குள்ளாடி அத்துமீறி நுழைந்து கதவை உடைத்து உள்ளாடி போய் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீதெல்லாம் சராமாரியான தாக்குதல் நடத்தி கழிவு நீர், மலம் கலந்த நீர், சாணி, இது எல்லாமே இந்த மாதிரி கழிவுகளை எல்லாம் கொண்டு வீட்டில் கொண்டு போய் கொட்டியிருக்கிறாங்க. அங்கிருந்த savukku shankar அவருடைய தாயார் அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. savukku shankar வந்து அவர் இல்லை, அவர் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிருக்கிறார். அவர் வீட்டை விட்டு வெளியே சென்ற ஒரு 5 நிமிடத்தில் இந்த கும்பல் வந்திருக்கு. வந்து அவருடைய தாயாரையும் மிரட்டி அவருடைய தாயாரை ரொம்ப ஆபாசமாக கொச்சையாக எல்லாம் பேசி நடந்த அந்த சம்பவம் இன்னைக்கு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. முதல்ல இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்றால் எப்படி நம்ம இதை பார்ப்பது? ஒரு வீடு, அதிலும் சாதாரண நபர் இல்லை, தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளர், அவருடைய இல்லத்தில் புகுந்து துணிச்சலோடு தைரியத்தோடு ஒரு 10-15 பேர் கொண்ட கும்பல் நுழைந்து இப்படி ஒரு அராஜகத்தில் ஈடுபடுகிறது என்றால் முதலில் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சீரழிந்து போய் கிடக்கிறது என்பதற்கு இதை விட பெரிய சான்று தேவையில்லை. ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் படுகொலைகள் நடக்க முடியுமோ அங்கெல்லாம் படுகொலைகள் நடக்கிறது. நீதிமன்ற வளாகத்திலேயே படுகொலை நடக்கிறது. தினம் ஒரு கொலை, 2 கொலை என்று சொல்லி நம்ம வந்து செய்திகளை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி. அதை சரி செய்யுங்க சரி செய்யுங்க என்று நம்ம சொன்னா அதை சரி செய்வதற்கான எந்த நடவடிக்கையுமே இதுவரை ஐயா ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு எடுக்கவில்லை. இப்போ என்ன நடக்குது? மறுபடியும் ஒரு சட்டம் ஒழுங்கு சீரழிவு நடந்திருக்கிறது. ஒரு புறம் இது ஒரு சட்டம் ஒழுங்கு சீரழிவு நிகழ்வா இருக்கு. இன்னொரு புறம் யார் இதை செய்தது, யார் செய்திருப்பார்கள்? செய்திகள் என்ன வருது அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் இந்த வேலையை செஞ்சாங்க, துப்புரவு பணியாளர்கள் தான் சவுக்கு சங்கருடைய இல்லத்தில் புகுந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், savukku shankar துப்புரவு பணியாளர்கள் குறித்து அவதூறாக பேசினார் என்று அவர்கள் வந்து தாக்குதல் நடத்தினார்கள் என்று. துப்புரவு பணியாளர்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தினார்களா என்று கேட்டால், துப்புரவு பணியாளர்கள் இந்த தாக்குதலை நடத்துவதற்கான தேவை என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? இப்போ துப்புரவு பணியாளர்களை குறித்து அவதூறாக அவர்களை விமர்சனம் செய்து savukku shankar அவர்கள் பேசியிருந்தால் அவர்களுக்கு கோபம் வந்து அவர்கள் ஏதோ செய்திருப்பார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் Savukku Shankar அவர்கள் என்ன பேசுறார் அப்படின்னா, நான் வந்து துப்புரவு பணியாளர்களை குறித்து எதுவுமே பேசல. துப்புரவு பணியாளர்களுக்கான ஒரு திட்டத்தில், அரசினுடைய ஒரு திட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய, தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை ஊழல் செய்திருக்கிறார், முறைகேடு செய்திருக்கிறார். அவருடைய முறைகேட்டை தான் நான் அம்பலப்படுத்தினேன். அப்போ அங்கே துப்புரவு பணியாளர்களை எதிர்த்து நான் எதுவுமே பேசலை. துப்புரவு பணியாளர்கள் வந்து செய்வதற்கான அவசியம் இல்லை. இது முழுக்க முழுக்க செல்வ பெருந்தகை இந்த வேலையை செய்திருக்கிறார் என்று Savukku Shankar வந்து குற்றம் சாட்டுகிறார். செல்வ பெருந்தகை மட்டுமல்லாமல் சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த செயலை செய்திருப்பதாக நான் நம்புகிறேன் என்று சொல்லி Savukku Shankar சொல்றார். இதுல ரெண்டு பேர் மீது நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறார் Savukku Shankar. ஒன்று காவல் ஆணையர் அருண் அவர்கள், இன்னொன்று செல்வ பெருந்தகை. ஏற்கனவே Savukku Shankar Selva Perunthagai அவர்களுடைய இந்த தூய்மை பணியாளர்களுக்கான திட்டத்தில் அவர் முறைகேடு செய்ததாக பேசியிருந்தார். அதாவது அதற்காக அவர் மீது வழக்கு பதிவெல்லாம் செய்யப்பட்டது, சிறையில் இருந்தார், அவர் கைது செய்யப்பட்டார். இந்த செய்திகள் எல்லாமே ஏற்கனவே நடந்தது. அது அந்த வழக்கிலிருந்து வெளியே வந்து ஜாமீனில் இப்போ இருக்கிறார். இப்போ Savukku Shankar வைத்தார் இல்லையா இந்த குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருப்பதாகத்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்க்கிறப்போ. ஏன்னா அவருடைய இல்லத்தில் தாக்குதல் நடக்கிற போது அதை முன்னின்று நடத்தியவர் யார் என்று பார்த்தால் ஒரு பெண் வழக்கறிஞர். அவர் தன்னுடைய முகநூலில், தன்னுடைய ஃபேஸ்புக்கில் நேரலை போடுறாருங்க. அந்த சம்பவத்தை அப்படியே லைவ் இப்போ வரைக்கும் இருக்கு, அதை இன்னும் அதை வந்து அழிக்கலை, அந்த சம்பவம் அப்படியே இருக்கிறது. அந்த பெண் தான் முன் நின்று வழி நடத்துகிறார். அவருடைய கவர் பிக்சர்ல யார் இருக்கிறாங்கன்னா செல்வ பெருந்தகை இருக்கிறார். செல்வ பெருந்தகையினுடைய தீவிரமான ஆதரவாளர் தான் அவர் என்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் Savukku Shankar என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து கடந்த சில நாட்களாக இன்னொரு வீட்டில் இருக்கிறேன். ஏற்கனவே என்னுடைய வீடு வந்து ஒரு வழக்கில் அந்த வீடு வந்து சீல் வைக்கப்பட்டிருப்பதால் நான் வந்து என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியலை. இன்னொரு வீட்டில் நான் வந்து குடியிருக்கிறேன். நானும் என்னுடைய தாயாரும் குடியிருக்கிறோம். இந்த வீடு வேற யாருக்குமே தெரியாது. நான் இங்கே தங்கி இருக்கிறேன் என்பது காவல்துறையை தவிர வேறு யாருக்குமே தெரியாது, காவல்துறைக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ காவல்துறை சொல்லித்தான் இந்த வேலை நடக்கிறது என்று சொல்லி Savukku Shankar குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்ப இந்த இடத்தில் தான் அருண் அவர்கள் மீது, கமிஷனர் அருண் அவர்கள் மீது Savukku Shankar அவர்கள் சந்தேகத்தை கிளப்புகிறார், குற்றச்சாட்டை வைக்கிறார். ஏனென்றால் தொடர்ந்து காவல் ஆணையர் அருண் அவர்கள் குறித்து நிறைய செய்திகளை, கருத்துக்களை Savukku Shankar அவர்கள் பேசிட்டு வர்றார். அப்போ இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கிறப்போ திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு அடக்குமுறை, ஒரு அராஜக தாக்குதல், ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் தான் இது என்பது தெளிவாகவே தெரிகிறது. இப்போ இதை நம்ம எப்படி பார்ப்பது இந்த சம்பவத்தை? வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணீரில் மனித மலத்தை கலந்தார்கள் இல்லையா, அந்த சம்பவத்திற்கு நிகரான சம்பவம் தான் இங்கே நடந்திருக்கிறது. மலம் கலந்த தண்ணீரை, கழிவுகள் கலந்த தண்ணீரை ஒரு வீட்டில் போய் ஒரு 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 பாட்டி, ஒரு மூதாட்டி, Savukku Shankar அவர்களுடைய தாயார், அவங்க ரொம்ப வயதான ஒரு பெண், தனியாக இருக்கிறாங்க.
அவர்களை மிரட்டி அந்த வீட்டில் கொண்டு போய் இப்படி ஒரு அயோக்கியத்தனமான அசிங்கத்தனமான வேலையை செய்வது, இதை எப்படி பார்ப்பது? நம்ம காவல்துறை இதுவரை நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? வழக்கு பதிவு செய்ததா? சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்து விட்டதா காவல்துறை? இல்லை இனி கைது செய்யுமா? தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் அவர் திமுக அரசுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் தொடர்ந்து பேசிட்டு வர்றார். திமுக அரசினுடைய அவர்களுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகள், முறைகேடுகள் எல்லாவற்றையும் மிக துணிந்து ஒரு எதிர்க்கட்சி செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் தனி ஒரு நபராக சவுக்கு சங்கர் செய்தே வருகிறார். இப்போ இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு சில நாட்களிலிருந்தே திமுகவுடைய தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி விமர்சனம் செய்தே வருகிறார். அப்போ ஒவ்வொரு முறையும் சவுக்கு சங்கர் இது போன்று திமுக அரசுக்கு எதிராக பேசுகிற போது அவர் மீது வழக்கு பதிவு செய்வது, மிரட்டுவது, அவருக்கு எதிரான அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவுவது, வழக்கு பதிவு செய்வது, கைது செய்து சிறையில் அடைப்பது. 2 முறை குண்டாஸ் போட்டார்கள். 2 முறை குண்டாஸ் போடப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த 2 முறையுமே சவுக்கு சங்கர் அவர் வந்து குண்டாஸை உடைத்து வெளியே வருகிறார். தமிழக அரசால் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டாஸை நிரூபிக்க முடியல. அப்ப திட்டமிட்டு ஒரு அரசியல் பழிவாங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே சவுக்கு சங்கர் மீது தொடர்ந்து திமுக அரசு இந்த வேலைகளை எல்லாம் செய்துட்டு வருதுங்கிறது எல்லோருக்குமே தெரியும். சமீபத்தில் கூட அவருடைய ஒரு வழக்கில் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மாண்புமிகு GR Swaminathan அவர்கள் ஒரு மிக குறிப்பிடும்படியான ஒரு தீர்ப்பை வழங்கினார். காவல்துறையையும் அரசையும் கடுமையாக விமர்சித்தார். அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை எல்லாம் இது போன்று செய்யக்கூடாது, நீதியரசர்கள் அதாவது கீழமை நீதிமன்றங்கள் இதிலே தலையிட வேண்டும், இது போன்று அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைப்பதற்கான முயற்சியில் காவல்துறை ஈடுபடுகிற நேரத்தில் நீதியரசர்கள் தாமாக முன்வந்து நீங்க இந்த ரிமாண்டை ரிஜெக்ட் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதியரசரை சொல்லக்கூடிய அளவிற்கு திமுகவினுடைய ஆட்சியினுடைய அவலம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை உச்சகட்டத்தில் இருக்கிறது. அந்த உச்சகட்டத்தினுடைய நீட்சி தான் தற்போது அவருடைய வீடு புகுந்து தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது. சவுக்கு சங்கர் அவர்கள் மீது நமக்கு நிறைய முரண்பாடுகள், விமர்சனங்கள் உண்டு. நமக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு உண்டு அவர் மீது விமர்சனங்கள், மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஆனால் அந்த மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது, சவுக்கு சங்கர் நமக்கு எதிராக பேசுகிறார், இல்லை நம்முடைய அமைப்புக்கு எதிராக பேசுகிறார், நம்முடைய கொள்கைக்கு எதிராக, சித்தாந்தத்திற்கு எதிராக பேசுகிறார் என்கிற ஒற்றை காரணத்திற்காக இன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த அநீதிக்கு எதிராக வாய் திறக்காமல் இருந்தீர்கள் என்றால் நாளை உங்களுக்கும் இது நடக்கும், எனக்கும் நடக்கும், நம் எல்லோருக்கும் நடக்கும். யாருக்கு வேண்டுமானாலும் இது நடக்கலாம். அரசினுடைய தவறை சுட்டி காட்டக்கூடிய எல்லோருக்கும் இது நடக்கும். ஏனென்றால் இந்த அரசு கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள திராணியற்று போய்விட்டது. முற்றுமுழுதாக ஒரு கேடுகட்ட ஆட்சியை கொடுக்கிறார்கள். நிர்வாக சீர்கேடுகள் தொடங்கி அராஜகத்தினுடைய மறுமுகமாக திமுகவினுடைய ஆட்சி இருக்கிறது. அதை தட்டி கேட்கக்கூடிய எல்லோரும் இதே போன்று மிரட்டப்படுவார்கள், அடக்கி ஒடுக்கப்படுவார்கள். ஏன் சவுக்கு சங்கர் மீது தொடர்ந்து இது நடக்குது அப்படின்னா, அவர் வந்து ஒரு தனி மனிதனாக இருக்கிறார். எந்த ஒரு அமைப்பும் சாராமல், எந்த ஒரு கட்சியிலேயோ அமைப்பிலேயோ இல்லை. அவர் ஒரு தனி மனிதனாக இருக்கிறார் இல்லையா? அதனால அவர் என்ன வேணாலும் செய்யலாம், பார்த்து விடலாம், நம்ம யார் வருவா அவருக்காக, யார் பேசுவா, நாம் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று சொல்லி ஒரு அதிகார திமிரை இன்றைக்கு காட்டியிருக்கிறது திமுக அரசு. இதை நாம் கடந்து செல்வோமாயின் திமுகவினுடைய அதிகார திமிர் மேலும் மேலும் பெருகும், அதிகமாகும். திமுகவினுடைய அதிகார திமிர் நிறுத்தப்பட வேண்டும் என்றால், திமுகவினுடைய அதிகார திமிருக்கு ஆணவத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் எல்லோரும் ஓரணியில் நின்று இன்றைக்கு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நடந்த இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். எல்லோரும் பேசணுங்க. அத்தனை ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் நின்று இந்த அடக்குமுறைக்கு எதிராக நாம் பேச வேண்டும். காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் பின்னால் இருப்பது யார் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும். சவுக்கு சங்கர் நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறார் இல்லையா? விசாரணை செய்யுங்க. முதலில் செல்வ பெருந்தகையை விசாரியுங்கள், விசாரணை நடத்துங்க. யார் யார் மேலே எல்லாமோ வழக்குகள் போடுகிறீர்கள், பொய் வழக்குகள் எல்லாம் போட்டு நீதிமன்றத்தில் போய் செருப்படி வாங்கி கொண்டிருக்கிறது இந்த அரசு. இந்த சம்பவத்திற்கு செல்வ பெருந்தகைத்தான் காரணம் என்று சொல்லி நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறார் சவுக்கு சங்கர். செல்வ பெருந்தகையை விசாரியுங்கள், விசாரியுங்கள். அவர் மாநில தலைவராக இருக்கட்டும், தேசிய தலைவராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிதான், இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். முதலில் செல்வ பெருந்தகை விசாரிக்கப்பட வேண்டும். திமுக அரசு செய்யுமா? செய்யணும் இல்ல. எல்லோருக்குமான அரசு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினார் இல்லையா, எங்களுடைய ஆட்சியில் எங்கள் கட்சிக்காரர்களே தவறு செய்தாலும் நாங்கள் கடுமையான தண்டனை எடுப்போம் என்று உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் மீது கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார். வைத்தவர் யார் தெரியுமா? உங்களுக்காக வேலை செய்தவர், உங்களை ஆதரித்தவர் சவுக்கு சங்கர். கடந்த அதிமுக ஆட்சியின் போது திமுகவுக்கு ஆதரவாக பேசியவருங்க. கடந்த தேர்தலின் போதெல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக நின்றவர், உங்களுக்கு ஆதரவாக நின்று உங்களுக்காக வேலை செய்தவர் தானே. இப்படி ஒரு கொடுமை நடக்குது இன்னைக்கு அவருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கை, குறைந்தபட்ச நடவடிக்கையாவது எடுப்பீர்களா? இல்லை ஒரு கண்டனம் பதிவு செய்வாரா ஐயா ஸ்டாலின் அவர்கள்? பதிவு செய்வீர்களா? அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்து நடக்கிறதா, தெரியாமல் நடக்கிறதா? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாதுங்க. அவருக்கு எங்கெங்க தெரியும்? அவருடைய பெயரை கெடுப்பதற்காக சில அதிகாரிகள், சில நபர்கள் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க என்றெல்லாம் திமுகவினர் பேசுவார்கள். அது கூட தெரியாமல் எதுக்குங்க அவர் முதலமைச்சராக இருக்கிறார்? காவல்துறை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தானே வைத்திருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இது அவருக்கு தெரிந்து நடக்கிறதா, தெரியாமல் நடக்கிறதா? தெரியாமல் நடக்கிறது என்றால் தெரியாமல் எதற்காக முதலமைச்சராக இருந்து தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் காவல்துறை வைத்திருக்க வேண்டும்? இல்லை தெரிந்தே நடக்கிறது என்றால், தெரிந்தும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால் எப்படி பார்ப்பது இதை? பாசிசத்தை வீழ்த்த வந்தவர்கள் நாங்கள். நீங்க தானே சொன்னீங்க 2021 தேர்தலில் பாசிசத்தை வீழ்த்த வேண்டும், பாசிச பாஜகவை ஒழிக்க வேண்டும், பாஜக கருத்து சுதந்திரத்தை நசுக்குகிறது, நெரிக்கிறது, கருத்து சுதந்திரத்தின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான், எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் தவறே செய்தாலும் எங்களை விமர்சியுங்கள், எங்களை விமர்சித்தால் கூட நாங்கள் வந்து அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தவறுகளை நாங்கள் சரி செய்வோம் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. அப்படிதான் உங்களுடைய தவறுகளை விமர்சனம் செய்கிறார். விமர்சனத்தை எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள்.
கருத்துக்கு எதிர்கருத்து வையுங்கள். உங்களுக்கு எதிராக பேசுகிறார்களா, அந்த கருத்தை உங்களுடைய கருத்துகளால் எதிர்கருத்துகளால் உடையுங்கள். உங்களுக்கு எதிராக எழுதுகிறார்களா, உங்களுடைய கருத்துக்களை எழுத்துக்கள் மூலமாக தெரிவிங்கள், அப்படி உடையுங்கள். நீங்க தான் கூட்டம் கூட்டமாக வச்சிருக்கீங்களே, ஃபேக் ஐடி நிறைய வச்சிருக்கீங்களே, நீங்க ஃபேக் ஐடிகளை வைத்திருக்கிறீர்கள், உங்களுக்காக பேசுவதற்கு நிறைய வலையொலிகளை வைத்திருக்கிறீர்கள். எத்தனையோ பேர் இருக்கிறார்களே, பத்திரிகையாளர்கள் என்கிற பெயரில், ஊடகவியலாளர்கள் என்கிற பெயரில், நடுநிலையாளர்கள் என்கிற பெயரில், கம்யூனிஸ்டுகள் என்கிற பெயரில், பெரியாரிஸ்டுகள் என்கிற பெயரில் எத்தனையோ பேரை வளர்த்தெடுத்து வைத்திருக்கிறீர்கள் இல்லையா? நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? அவர்களை வைத்து பேச வேண்டியதனை பேசிவிட்டார்கள், எல்லோரையும் வைத்து பேசிவிட்டார்கள். ஆனாலும் இவர்களுக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய கருத்துக்களுக்கு எதிராக இவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த கருத்துக்களை உடைக்க முடியவில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய கருத்துக்கள் அத்தனை உண்மையாக இருக்கிறது. இவர்களால் பொய்களை சொல்லி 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 அந்த கருத்துக்களை உடைத்து நொறுக்க முடியல. உடனே என்ன பண்றாங்க? வீட்டை அடித்து நொறுக்குவது. இதுதான் திராவிடம். இவ்வளவுதாங்க திராவிட மாடல், இவ்வளவும் திராவிட மாடல். இது மிக மிக கொடூரமான ஒரு செயல். சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நடந்திருப்பது ஒரு அநீதி. அநீதிக்கு எதிராக நிற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எல்லோரும் யாராக இருந்தாலும் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவாக நாம் துணை நிற்க வேண்டும். உடனடியாக தமிழக அரசு இதன் பின்னால் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரிதான், அத்தனை பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால், இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரு 12 மாத காலம் தான் இருக்கிறது இந்த ஆட்சி முடிவதற்கு. நீங்களாக ஒரு நடவடிக்கை எடுத்தீர்கள் என்றால் நல்லது, இல்லை என்றால் மக்கள் நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கையை உங்கள் மீது எடுப்பார்கள் வருகிற தேர்தலில்.